Vasudevaya. Vandeham Sri Guru Sri Juta Padakamalam.
Therefore this desire that I shall merge into the existence of God, I shall become, so just like the example is given that I am drop of water, now I shall merge into the big ocean, therefore I shall become ocean. This example is generally given by the Mayavadi philosopher. The drop of water is when mixed up with the ocean water, they become one. That is only imagination. Every water molecular, there are so many individual molecular parts. Apart from that, suppose you mix up with the water and merge into the Brahma existence, the samudra, the sea or the ocean, and again you will be evaporated. Because the water is evaporated from the ocean and it becomes cloud and again falls down on the ground and it goes down again to the ocean. This is going on. This is called avagaman, coming and again mixing. So what is the benefit? But the Vaishnava philosophy says that we do not want to mix up with the water. We want to become a piece within the ocean. That is very nice. If you want to become peace, a big piece or a small piece, it doesn't matter. If you go deep into the water, then there is no more evaporation. You remain. Similarly, the spiritual world, the Brahma effulgence, is Nidbhed Brahmanusandhi. Those who are trying to merge into the Brahma existence, for them it is not very safe. That is explained in the Srimad Bhagavatam. Vimukta Manina. Vimukta Manina. That thinking that now I am merged into the Brahma effulgence, now I am safe. No, it is not safe. Because it is said, Arujja Krichena Parang Padang Tata Patanti. Even after great austerities and penance, one may rise parang padam, and merging into the Brahma effulgence. Still from there he falls down. He falls down. Because Brahma, the spirit soul, is Anandamaya. As Krishna or the Absolute, the Supreme Personality of Godhead, is Anandamaya Vyasa Satchidananda Vigraha.
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். பொதுவாக மனிதர்களில் 4 வகையாக பிரிப்பாங்க. கர்மி, ஞானி, யோகி, பக்தன். இப்போ கடந்த 2 நாட்களாக கர்மி, அதாவது கர்மினா நம்ம நிறைய திட்டங்கள் தீட்டுறோம், நிறைய திட்டங்கள் தீட்டுறோம். எதுக்கு திட்டங்கள் தீட்டுறோம்? பலனை எதிர்பார்த்து திட்டங்கள் தீட்டுறோம். நான் இதை செஞ்சால் எனக்கு இந்த பலன் வரும் அப்படின்னு சொல்லி திட்டங்கள் தீட்டுறோம். அந்த திட்டங்களை அனுபவிக்கிறக்காண்டி நாம் மறு உடலை எடுக்க வேண்டி வரும், மறு உடலை எடுக்க வேண்டி வரும் அப்படிங்கிறத கடந்த சில நாட்களாக நம்ம பார்த்தோம். இன்றைக்கி வந்து பிரபுபாதர் யாரை விளக்கம் கொடுக்குறாருன்னா, இந்த ஞானிகள். அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அவங்க ஆத்மாங்கிற புரிஞ்சுக்கிடுவாங்க. ஆனால் நான் இறைவனோடு ஒன்றாக இணைய வேண்டும், ஐக்கியமாகணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க? இறைவனோடு இறைவன் ஒன்றாக நினைக்கிறாங்க. அதுக்கு உதாரணம் அவங்க என்ன சொல்கிறாங்க? ஒரு நீர் ஆற்றிலிருந்து வருது அப்படின்னா அது கடலில் போய் சேர்ந்துருது. அப்போ கடலில் சேர்ந்த உடனே கடலோட ஒன்றோட ஒன்றாக ஆயிடுது. ஆனால் பிரபுபாதர் என்ன விளக்கம் கொடுக்குறாருன்னா, நீர்னா அதுக்கும் ஒவ்வொன்றுக்கும் சில தன்மைகள் இருக்குது. ஆனால் என்ன உதாரணம் சொல்றார், அந்த நீர் என்ன ஆகுது? ஆவியாகுது. ஆவியாகி மறுபடியும் மேலே போகுது. அப்போ மேலே போய் மறுபடியும் மழையாக கீழே விழுது. அப்புறம் மறுபடியும் கீழே வந்து சேருது. இப்படி சுற்றிக்கிட்டே இருக்கும். அதாங்க சொல்கிறார், ஆகமான கமனா அப்படிங்கிறாரு. ஏன்னா பிரம்ம ஜோதியில் போய் அவங்க வந்து கலக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, நான் இறைவனோடு ஒன்றாக ஐக்கியமாகணும். அதுக்கு தான் உதாரணம் சொன்னார். நீர் கலக்குது உண்மைதான், ஆனால் ஆவியாகி போய் திருப்பி திருப்பி வரணும். ஆனால் பக்தர்கள் அப்படி இல்லை. அவங்க அதே கடலுக்குள்ளே தான் போகிறாங்க. ஆனால் தனித்தன்மையாக ஒரு மீனாகவோ, சின்ன மீனோ பெரிய மீனவோ துள்ளி குதித்து விளையாண்டு கொண்டு இருப்பார்கள். இதுதான் பக்தர்களுடைய வேலை. அவங்க வந்து ஒன்றோடு ஒன்றாக கலக்கிறது இல்லை. ஒன்றோடு ஒன்றாக அவங்க என்ன செய்யறது இல்லை, கலக்கிறது இல்லை. அதனால சொல்றாரு, நிர்பேத பிரமான் அனுந்ததி விமுக்த மானினா.
பகவத்கீதை பாகவதத்தில் வந்து ரொம்ப சொல்கிறார். ஏன்னா இந்த ஒன்றோட ஒன்றோடு கலக்கிறதுனால அவங்களுக்கு என்ன பிரச்சனை வரும்னா, ஆனந்தம் அவங்களுக்கு கிடைக்காது. இப்போ எப்படி ஒரு மீன் வந்து ஆடுது ஓடுது சந்தோஷமாக இருக்குது. வெறும் நீருக்குள்ளே நீர் ஆயிட்டம் வச்சுங்க, அதில் நமக்கு என்ன பிரயோஜனம் இருக்குது? அதனால் நமக்கு எந்த பெனிஃபிட்டும் கிடையாது. ஆனாலும் அவங்க திருப்பி திருப்பி வரணும். ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்க, நாங்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் அது பாதுகாப்பாக இருக்க முடியாது. அதனால பகவத்கீதை பாகவதத்தில் சொல்ற ஆருச்ச கிருஷ்ணேனே பரம் ததம் பரம் பதம் தத. ஏன்னா எப்போ நாம் பகவானோட இருக்கிறோமோ அப்போ தான் அதன் உண்மையான நிலை. ஏன்னா நாம் எல்லோரும் பகவான் ஆனந்தமயோ அபியாசாத், நம்மளும் ஆனந்தமயமானவர்கள், ஜீவாத்மாவும் ஆனந்தமயமானவர்கள் தான். அப்போ ஆனந்தமாக நம்ம இருக்கணும்னா நாம் ஆத்மாவை தனித்தன்மை இழக்காமல் பகவானுடைய சேவையில் ஈடுபடணும். அப்போ தான் அந்த ஆனந்தத்தை நாம் உணர முடியும். அடிக்கடி அதுக்கு ஒரு அனுபவம் அப்படின்னா ஒரு அனுபவிப்பாளர் இருக்கணும், ஒரு அனுபவிக்கப்படுவர் இருக்கணும். அப்போ தான் நாம் இன்பத்தை அனுபவிக்க முடியும். ஆனால் இப்போ ஞானிகள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, நாங்கள் இறைவனோடு ஒன்றாக நினைக்கிறார்கள். இது வந்து இந்த ஞானிகளுடைய நிலைமை. பக்தருடைய நிலைமை பிரபுபாதர் நமக்கு ஏற்படுத்துகிறார். ஆனந்தமயோ அபியாசாத். ஏன்னா நாம் எல்லோருமே சச்சித் ஆனந்த விக்கிரகா, நாம் எல்லோருமே நித்தியமானவர்கள், அறிவுமயமானவர்கள், ஆனந்தமயமானவர்கள். அந்த பிரம்மஜோதியில் கலக்கிறவங்களுக்கு ஆனந்தம் கிடைக்காது. அதுக்கு உதாரணம் வந்து ஒரு பக்தர் மாயாப்பூர்ல சொன்னார். இப்போ நமக்கு வந்து லட்டு பிடிக்குது. அப்போ அந்த லட்டை வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்டா தான் அந்த சுவையை நம்ம உணர முடியும். நான் லட்டோட லட்டாக ஆகிறேன் அப்படின்னா அதனால் நமக்கு என்ன ஆனந்தம் கிடைக்கும்? ஆனந்தம் கிடைக்காது. லட்டும் லட்டும் சேர்ந்ததுனால நமக்கு என்ன ஆனந்தம்? ஆனால் லட்டுன்னு ஒன்று செஞ்சு அதை ஒருத்தர் அனுபவிச்சா தான் அந்த ஆனந்தத்தை நம்ம அனுபவிக்க முடியும். ஸோ ஞானிகள் வந்து ஒன்றோடு ஒன்றாக இணையணும்னு விரும்புகிறாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன கிடைக்காதுன்னா ஆனந்தம் கிடைக்கும். நிச்சயம் இருக்கும், அறிவு இருக்கும், ஆனந்தம் கிடைக்காது. அதனால தான் பிரபுபாதர் சொல்றார், ஆனந்தமய அபியாசாத். நாம் எல்லாருமே சச்சித் ஆனந்தா, நித்தியமாக அறிவுமயமான ஆனந்தத்தை உடையவர்கள். அந்த ஆனந்தத்தை தேடி தான் நம்ம இந்த உலகத்துக்கு வர்றோம். ஆனால் இங்கே வந்து அது துன்பமாக இருக்குது. அந்த உண்மையான ஆனந்தம் எங்கே இருக்குது? பகவானோட சேர்ந்து அவருடைய பக்தி சேவையில் ஈடுபடும் பொழுது. ஸோ அதுதான் அங்கே நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு ப்ராக்டிஸ் இங்கே நமக்கு ஆச்சாரியர்கள் சொல்லித்தராங்க.
ஸோ நம்ம அங்கே போகணும்னா நம்ம பயிற்சி எடுத்துக்கொள்ளணும். பயிற்சி எடுக்காமல் நம்ம அங்கே போக முடியாது. இப்போ ஏதாவது ஒன்று அடையணும்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு நம்ம பயிற்சி பண்ணி ஆகணும். அதுதான் ஆன்மீக பயிற்சி. நம்ம ஆன்மீக குரு ஸ்ரீல பிரபுபாதர் மூலமாக நாம் இங்கே பயிற்சி எடுத்துக்கிறோம் பக்தர்கள். அந்த பயிற்சி எடுத்துட்டோம்னா அங்கே நமக்கு அது சுலபமாக மாறிடும். இதுதான் பக்தருடைய நிலை. ஆனந்தமயோ அபியாசா சச்சித் ஆனந்த விக்கிரகா. அதை இன்னும் தெளிவாக எடுத்து சொல்ல போகிறார். ஹரே கிருஷ்ணா. பிறந்த.